Hi from Rani Sarees R V S டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா.
எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
டோர் நம்பர் எழுபது ஏ.
இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது போத் சைட் ஸ்மால் ஜரிகை பார்டர் போட்ட hundred counts wax printed single dotted sarees தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாரீ செல்ஃப் டிசைனில் செல்ஃப் கலரில் சிங்கிள் டாட்டட்ல சுமால் ஜரி பார்டர் போத் சைடில் போட்டு வேக்ஸ் பிரிண்ட்டு கீழேயும் பல்லுலையும் வேக்ஸ் பிரிண்ட் போட்டு போட்டிருக்கோங்க. இது சாரியோட பாடி டிசைனுங்க. இது சாரியோட பல்லு டிசைனுங்க. இந்த சாரீ கட்டுனா லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டுறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஒரு சாரினாலுமே கொரியர் பண்ணுவோங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்க.
எங்கள் ஒரிஜினல் ராணி சாரீஸுக்கு அடையாளமாக நீங்கள் பார்த்து வாங்க வேண்டியது நம்பர் ஒன், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த லேபிள். எங்கள் ஃபைன் குவாலிட்டி எல்லா சாரீஸ்லேயுமே இந்த லேபிள் அடித்தளப்பில் தச்சு இருப்போங்க. செகண்ட் வந்து இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதர் இந்த தாத்தா படம் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. Third one Rani sarees R V S Tex. இதில் ராணி சாரீஸ்ங்கிறதுல ராணி என்ற இங்கிலீஷில் ஆர்ஏஎன் டபுள் இ அதில் ராணி அப்படின்னு இருக்குங்க. இந்த மூணு அடையாளத்தையும் மறக்காம பார்த்து வாங்குங்க.
எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani sarees Jayakumar, number nine double four three four seven five two six seven. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.